ஆத்தி என்ன மேட்ச், வேற லெவல் மேட்ச்யா. இந்த ஐபிஎல்ல இது மாதிரி ஒரு மேட்சை பார்த்ததே இல்லை. இப்படி வந்து சொல்ற மாதிரி தான் இன்னைக்கு நடந்த மும்பை விசஸ் குஜராத் மேட்ச் வந்து ஆயிப்போச்சுங்க. உண்மையிலே இந்த மேட்சை மும்பை ஜெயிக்க வேண்டிய மேட்ச். கடைசி நேரத்துல வந்து சொதப்புனனால மும்பை வந்து இந்த மேட்ச் வந்து தோத்துட்டாங்க. ஏன்னா மும்பைக்கு இன்னைக்கு என்ன சுச்சுவேஷன் வந்து இருந்துச்சுன்னா, கடைசி ஓவர்ல பத்தொன்பது ரன் எடுத்தா வின் அப்படின்ற சுச்சுவேஷன் வந்து இருந்துச்சுங்க. இந்த ஓவரை வந்து உமேஷ் யாதவ் தான் பவுலிங் போட வந்தாரு. அப்ப வந்து இந்த ஃபுல் மேட்சும் ஹர்திக் பாண்டியா கண்ட்ரோல்ல தான் வந்து இருந்துச்சு. அப்ப உமேஷ் யாதவோட ஃபர்ஸ்ட் பால்லே வந்து ஹர்திக் பாண்டியா சிக்ஸ் அடிச்சு பட்டைய கிளப்பிட்டாரு. சரி, ஃபர்ஸ்ட் பால் தான் சிக்ஸ் கொடுத்துட்டாரு, ரெண்டாவது பால்ல வந்து உமேஷ் யாதவ் வந்து கண்ட்ரோல் பண்ணுவாருன்னு நினைச்சோம். அந்த பால்லையும் வந்து ஹர்திக் பாண்டியா ஃபோர் அடிக்க விட்டுட்டாரு. இதை வந்து பார்த்தோன்னே நம்ம என்ன நினைச்சோம்னா, இனி நாலு பால்ல ஒன்பது ரன் தானே வந்து எடுக்கணும், ஈஸியா இந்த மேட்சை வந்து ஹர்திக் பாண்டியா வின் பண்ணி கொடுத்துட்டு போயிட்டே இருப்பாருன்னு நம்ம நினைச்சோம். அப்பதாங்க மூணாவது பால்ல வந்து உமேஷ் யாதவ் போட்ட பால்ல அதே மாதிரி ஹர்திக் பாண்டியா வந்து பெரிய ஷாட் அடிக்க தான் வந்து போனாரு. ஆனா அந்த மாதிரி பெரிய ஷாட் அடிக்க போகும்போது ராகுல் திவாத்தியா வந்து அழகா கேட்ச் பிடிச்சு ஹர்திக் பாண்டியா வந்து தூக்கிட்டாரு. அதுக்கப்புறம் வந்து பாத்தீங்கன்னா பியூஷ் சவால் வந்தாரு. இவர் என்னப்பா விளையாட போறாருன்னு நினைச்சோம். ஆனா இவரும் எடுத்த உடனே பெரிய ஷாட் தாங்க வந்து ஆட போனாரு. நான் ஓங்கி அடிச்சா ஒன்றரை டைம் வெயிட்டுடா அப்படின்ற மாதிரி சிக்ஸ் அடிக்க தான் வந்து போனாரு. ஆனா இவரோட பால்லையும் ரஷீத் கான் வந்து சூப்பரா வந்து கேட்ச் பிடிச்சு இவரையும் வந்து தூக்கிட்டாரு. அதுக்கப்புறம் மும்பைனால ரெண்டு பால்ல பெருசா வந்து அடிக்க முடியல. இதனால இந்த மேட்சை குஜராத் வந்து ஆறு ரன் வித்தியாசத்துல ரொம்ப அழகா வந்து வின் பண்ணிட்டாங்க. உண்மையிலே இந்த மேட்சை பார்க்கும்போது பயங்கர இன்ட்ரெஸ்டிங்கா வந்து இருந்துச்சுங்க. இந்த மேட்ச்ல குஜராத் தான் வந்து ஃபர்ஸ்ட் பேட்டிங் வந்து பண்ணாங்க. ஃபர்ஸ்ட் பேட்டிங் பண்ணி இருபது ஓவர் முடிவுல வெறும் நூத்தி அறுபத்தி எட்டு ரன் தாங்க வந்து எடுத்தாங்க. இந்த அளவுக்காவது வந்து குஜராத் ரன் எடுத்தாங்கன்னா இதுக்கு முக்கிய காரணம் சாய் சுதர்ஷன் தான். ஏன்னா இவர் ஒருத்தர் தான் நல்ல ஒரு இன்னிங்ஸை கொடுத்து நாற்பது ரன்னுக்கு மேல வந்து எடுத்தாரு. இவரும் ஒரு கட்டத்துல வந்து அவுட் ஆயிட்டாரு. அதனால குஜராத்னால அவ்வளவு பெரிய ஸ்கோரை வந்து எடுக்க முடியல. இந்த நூத்தி அறுபத்தி எட்டு ரன்னை பார்த்து நம்ம என்ன நினைச்சோம்னா, இதெல்லாம் பெரிய ஸ்கோராப்பா, மும்பை வந்து ஈஸியா ஜெயிச்சுட்டு போயிட்டே இருப்பாங்கன்னு நினைச்சோம். அதுக்கு தகுந்தாப்புல ரோஹித் சர்மாவும் பிரவிஸும் நல்ல ஒரு பார்ட்னர்ஷிப் வந்து போட ஆரம்பிச்சிட்டாங்க. ரெண்டு பேருமே பயங்கர அதிரடியா வந்து விளையாண்டாங்க. ஆனா நல்லா விளையாண்டுட்டு இருந்த ரோஹித் சர்மா வந்து ஒரு கட்டத்துல வந்து அவுட் ஆயிட்டாரு. அதுக்கப்புறம் பிரவிஸ் நின்னு அவர் சூப்பரா வந்து விளையாண்டுட்டு இருந்தாரு. சோ ஒரு கட்டத்துல வந்து மும்பை இந்தியன்ஸ் வந்து பாத்தீங்கன்னா பன்னெண்டு ஓவர்லயே நூத்தி ஏழு ரன் வந்து எடுத்தாங்க. மீத உள்ள எட்டு ஓவர்ல வந்து அறுபது ரன் எடுத்தா வின் அப்படின்ற சுச்சுவேஷன் வந்து இருந்துச்சு. இதை வந்து பார்த்தவொடனே ஈஸியா சேஸ் பண்ணிட்டு போயிட்டே இருப்பாங்க நம்ம நினைச்சோம். அப்பதான் குஜராத் வந்து கரெக்டான நேரத்துல வந்து அடுத்தடுத்த விக்கெட்டை வந்து எடுத்து இந்த மேட்சை ஈஸியா அவங்களோட கண்ட்ரோலுக்கு வந்து கொண்டு வந்து ரொம்ப அழகா வந்து வின் பண்ணிட்டாங்க. உண்மையிலே மும்பை வந்து ஜெயிக்க வேண்டிய மேட்ச் வந்து தோத்துட்டாங்க அப்படின்னு தாங்க வந்து சொல்லணும். ஸ்டார்டிங்ல நல்ல ஒரு பேட்டிங் பெர்ஃபார்மன்ஸ் வந்து கொடுத்தாங்க. அதே மாதிரி கொஞ்சம் கொஞ்சமா இன்னிங்ஸை பில்ட் பண்ணி விளையாண்டுருந்தாங்க அப்படின்னா கண்டிப்பா இந்த மேட்சை வந்து மும்பை வந்து வின் பண்ணிருப்பாங்க. ஆனா குஜராத்தோட பவுலிங் பெர்ஃபார்மன்ஸ் வந்து சமாளிக்க முடியாம தான் மும்பை வந்து இந்த மேட்சை வந்து இழந்துட்டாங்க. ஸோ இது மூலமா வந்து பாத்தீங்கன்னா மும்பை வந்து அவங்களோட சாதனையை அப்படியே தக்க வச்சிருக்காங்க. என்னன்னா ரெண்டாயிரத்தி பதிமூணுல இருந்து இப்ப வரைக்குமே வந்து மும்பை வந்து ஃபர்ஸ்ட் மேட்சை வின் பண்ணதா சரித்திரமே இல்லை. அதே மாதிரிதான் இப்ப வந்து ஃபர்ஸ்ட் மேட்சை வெற்றிகரமா வந்து தோத்துட்டாங்க.
இனி வரப்போற மேட்ச்ல வந்து மும்பை என்ன மாதிரி ஒரு பெர்ஃபார்மன்ஸை கொடுக்குறாங்க அப்படின்றத வந்து பார்க்கலாம். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த ஒரு மேட்சை பத்தி நீங்க என்ன நினைக்கிறீங்க அப்படின்றத என்னோட கமெண்ட் செக்ஷன்ல வந்து போடுங்க. இதே மாதிரி இன்னொரு உங்களை வந்து மீட் பண்றேன். Bye friends.